வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி தாங்க நான் இப்போ சொல்ல போகிறேன். அதில் என்ன அப்படின்னா நம்பகத்தன்மையும் நம்பிக்கையும் தாங்க. ஏன்னா இருவருக்கும் ஏற்படக்கூடிய உண்மையான காதலனுடைய ஒரு உண்மைத்தன்மையோட வெளிப்பாடு என்ன அப்படின்னா, எந்த நிலை வந்தாலும் மனைவி மேலே சந்தேகப்படாத நம்பிக்கையும் கணவன் மேலே சந்தேகப்படாத நம்பிக்கையும் இருவருக்குமான ஒரு நம்பிக்கைக்குள்ளே இவர்கள் ட்ராவல் பண்ணையில் நிச்சயமாக அந்த குடும்பம் யாருனாலையுமே கலைக்கப்படாத கூடாக இருக்குங்க. யார் உள்ளே வந்தாலும் அந்த குடும்பத்தை கலைக்க முடியாது. ஏன்னா இதுக்குள்ளே இருக்கக்கூடியது ஆழமான நம்பிக்கை. என் கணவனை பற்றி எனக்கு தெரியும், என் மனைவி பற்றி எனக்கு தெரியும், இடையில வந்து நீங்கள் யாரா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய அந்த உன்னதமான விஷயமே இந்த நம்பிக்கை உள்ளதாக இருக்குது. ஒருவர் மேல் ஒருவர் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையும் காதலும் மற்றவங்களை அஞ்சக்கூடியதாகவும் மற்றவங்க உங்களை விட்டு விலகி நிற்கிறதாகவும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அரணாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.